தசம வர்க்கமூல பெருமானங்களோட கூட்டுத்தொகை எப்படி காண்றேன்னு மிக இலகுவாக பார்க்க போகிறோம். ஒரு 5 செகண்ட்ல 10 செகண்ட்ல எப்படி செய்யறேன்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் பெரும்பாலும் தவறு விடுற வினாக்கள். இதை நாங்கள் மிக இலகுவாக எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு விட தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 0.1 அல்லது 1.1 அல்லது 2.1 அல்லது 3.1 விட தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுக்குரிய முழு விளக்கத்தோட நாங்கள் பார்க்க போகிறோம். ஷார்ட்கட்ல எப்படி செய்யறேன்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். விட தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பெரும்பாலும் நிறைய பேர் விடுற தவறு, அந்த தவறை நீங்கள் விடக்கூடாது. இதை தெரிஞ்சு கொள்ளணும்னா இறுதி வரைக்கும் காணொலியை பாருங்க. இதை பயன்படுத்தி நாங்கள் அதாவது 3 கேள்வியும் செய்ய போகிறோம். அதை பயன்படுத்தி நாலாவது கேள்வி மிக இலகுவாக செய்துட்டு போயிடலாம். இதே மாதிரி ஏற்கனவே காணொலி போட்டிருந்தோம். அதாவது நாலாவது கேள்வியில் இருக்க தசத்துக்கு முன்னுக்கு 0 இருந்தால் எப்படி செய்ய வேண்டும், தசத்துக்கு முன்னுக்கு 0 இருந்தால் எப்படி செய்ய வேண்டும், தசத்துக்கு முன்னுக்கு இலக்கம் இருந்தால் எப்படி செய்ய வேண்டும், 2 காணொலி போட்டிருக்கோம். தசத்துக்கு முன்னுக்கு 0 இருந்தால் அதை எப்படி செய்யறது ஷார்ட்கட்டில், தசத்துக்கு முன்னுக்கு இலக்கம் இருந்தால் எப்படி செய்யறது ஷார்ட்கட்டில். இதுக்கு முதல் காணொலி 2 காணொலி போட்டிருக்கோம். அதை பார்க்கல பார்த்துக்கொள்ளுங்க. அதை பயன்படுத்தி தான் இதை செய்ய போகிறோம். இல்லாட்டிக்கும் இதை பார்த்தா கொஞ்சம் புரியக்கூடியதாக இருக்கும். அதை பார்த்து இதை பார்த்துட்டு அதை பார்த்துக்கொள்ளுங்க, விளக்கமாக இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, எங்களுக்கு வர்க்கமூல பெருமானங்கள் தேவை. 4 வர்க்கமூலம் 2 2 தெரியும், 9 வர்க்கமூலம் 3 2 தெரியும். இதுகள் தெரிஞ்சால் தான் இலகுவாக செய்யலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ 4 வர்க்கமூலம் ஷார்ட்கட்டில் ஒரு 5 செகண்டில் இதை செய்து முடிக்க போகிறோம். இதையும் செய்து இதையும் செய்து ரெண்டையும் கூட்டி உடைய எடுக்க போகிறோம். 4 வர்க்கமூலம் தெரியும் எங்களுக்கு, 2 2 தெரியும். ஆனால் தசங்குத்துறது தான் நீங்கள் முக்கியம். தசங்குத்தேக்க இதுக்கு முதல் சொல்லியிருந்தோம் முதல் காணொலியில், தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் வர்க்கமூலம் எடுக்கும்போது தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்க மாதிரி வர்க்கமூலம் எடுத்தா சரி. தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் வர்க்கமூலம் எடுக்கும்போது தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்க மாதிரி வர்க்கமூலம் எடுத்தா சரி. அதே மாதிரி தான் இதுக்கும் வர்க்கமூலம் எடுக்க போகிறோம். 9 வர்க்கமூலம் 3 2 தெரியும். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்கப்ப வர்க்கமூலம் எடுக்கும்போது அது இந்த அரைவாசி தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்கிற மாதிரி வர்க்கமூலம் எடுக்கணும். இப்போ ரெண்டையும் கூட்டி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்து 0.2ஐயும் 0.3ஐயும் கூட்டோம்னா 0.5. தசம கூட்டல் தசத்துக்கு நேர தசம் வைத்து கூட்டணும். தசம கூட்டல் என்று தனி பிளேலிஸ்டே இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க தெரியாட்டிக்கு. இப்போ ஷார்ட்கட்டில் செய்யறது தான் நாங்கள் எப்படின்னு பார்க்குறோம். இதே தான் இங்கேயும் இருக்குது. ரெண்டாவது கேள்வி பார்த்தோம்னா இதே தான் இங்கேயும் இருக்குது. 9 வர்க்கமூலம் 3 தெரியும். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் அது இந்த அரைவாசி தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் பெற மாதிரி தசம் கூட்டுவோம். கூட்டப்புறம் அடுத்தது 25 வர்க்கமூலம் உங்களுக்கு தெரியும் 5. தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்கு. அப்ப தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் வர்ற மாதிரி தசம் குத்தணும். இப்ப ரெண்டையும் கூட்டி விட்டா சரி. 0.3ஐயும் 0.5ஐயும் கூட்டினோம்னா 0.8. தசம கூட்டல் தசத்துக்கு நேர தசம் வைத்து கூட்டி விட்டா சரி. அதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்வி நாங்கள் மிக இலகுவாக செய்துட்டு போயிடலாம். அதை பயன்படுத்தி நாலாவது ஐந்தாவது கேள்வி, நாலாவது கேள்வியும் பார்க்கலாம், ஐந்தாவது கேள்வி நீங்கள் செய்யக்கூடியதா இருக்கு. இப்போ மூன்றாவது கேள்வியை பார்ப்போம்.
இதுகின்ற இலக்கத்தை எழுத போகிறோம். வர்க்கமூல பெருமானம் வர்க்கமூலத்துக்கு 0.04 இருந்தால் அதை எப்படி எழுதுறது? 0.2, அதாவது 2 4 வர்க்கமூலம் 2, தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்குமா, அது இந்த அரைவாசி இருக்கிற மாதிரி தசம் குத்தோணும். இங்கே 0.6 16 1 6 16 வர்க்கமூலம் தெரியும் 4, தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்கு, அப்போ ஒரு இலக்கம் இருக்குமே தசம் குத்தோணும். கூட்டல் இங்கே 0.25 0.25 25 வர்க்கமூலம் தெரியும் உங்களுக்கு 5, தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்கிறபடியா ஒரு இலக்கம் வர்ற மாதிரி, அது இந்த அரைவாசி ஒரு இலக்கம் வர்ற மாதிரி தசம் குத்தினா சரி. இப்போ இதில் கூட்டி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். 0.2ஐயும் 0.4ஐயும் கூட்டினோம்னா 0.6, 0.6ஐயும் 0.5ஐயும் கூட்டினோம்னா 1.1. தசம கூட்டல் தெரியலண்டா தனி பிளேலிஸ்டே இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. தசத்துக்கு நேர தசம் எப்படி கூட்டணும் பெரிய உடையம் ஒன்றும் இல்லை. அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா விளக்கமாக இருக்கும். எல்லாவது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை பயன்படுத்தி நாலாவது நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். அதே மாதிரி தான் ஒன்றின் வர்க்கமூலம் ஒன்று ரெண்டுங்களுக்கு தெரியும். ஒன்றின் வர்க்கமூலம் ஒன்று ரெண்டு தெரியும். தனித்தனியாக செய்து போட்டு கூட்டி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். மூன்றையும் கூட்டி விட்டோம்னா விட வந்துடும். ஒன்றின் வர்க்கமூலம் ஒன்று ரெண்டு தெரியும். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்கு, அப்போ தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்குமே தசம் குத்தோணும். இது தனி கேள்வியே வினா தனி காணொலியே 2 காணொலி போட்டாச்சு. இதுக்கு முதல் பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. 81 வர்க்கமூலம் தெரியும் எங்களுக்கு. 1/9 81. அப்போ 9 தான் வரப்போகுது. ஆனால் தசம் எங்கே வரப்போகுதுன்னு தான் முக்கியம். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் வர்க்கமூலம் எடுக்கும்போது அதுக்கு அரைவாசி தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் வர்ற மாதிரி தான் தசம் குத்தணும். அதே மாதிரி 0.0, அதாவது தசத்துக்கு முன்னுக்கு 0 இருந்தால் எப்படி செய்யறது இப்போ இவ்வளவு பார்த்துருக்குறோம். இப்போ தசத்துக்கு பின்னுக்கு முன்னுக்கு இலக்கம் இருந்தால் இது ரெண்டாவது காணொலியாக பார்த்துருக்கோம் வர்க்கமூல ஷோர்ட்கட்டில். அதே மாதிரி தான் செய்யணும். 121 மொத்தமாக பார்க்கணும். 121 வர்க்கமூலம் 11 எங்களுக்கு தெரியும். 121 வர்க்கமூலம் 11 தெரியும். தசங்குத்தேக்க மற்ற நாங்கள் முதல் செய்த மாதிரியே தசத்தை பார்த்தா சரி. தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் ஒரு தானம் தள்ளி இருக்கணும். அப்போ ஒரு தானம் தான் பின்னுக்கு இருந்து ஒரு தானம் தள்ளி தசம் இருக்கும். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருந்தால் தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்குமே தசம் குத்தோணும். 4 இலக்கம் இருந்தால் 2 இலக்கம் இருக்குமே தசம் குத்தோணும். இதெல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு முதல் முதல் காணொலிகளில். இப்போ மூண்டையும் கூட்டி விட்டால் எங்களுக்குரிய விட வந்தது. 0.1ஐயும் 0.9ஐயும் கூட்டினோம்னா 1, ஒன்றோட 1.1 கூட்டினோம்னா 2.1. தசம கூட்டல் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். தெரிஞ்சால் தான் இதை இலவ செய்யலாம். அப்படி இல்லாட்டி 0.1 0.9 1.1 தசத்துக்கு நேர் தசம் போட்டு கூட்டணும். கூட்டினோம்னா 1 எழுதி ஒரு மிகுதி தசத்துக்கு நேர் தசம் குத்திட்டு 1 1 கூட்டினோம்னா 2 அப்படியும் எழுதலாம். இதான் தசம கூட்டல் சம்பந்தமான எளிய விளக்கம். விளக்கமாக பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்லேயே இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. தசம கூட்டல் சம்பந்தமாக இருக்கும். இப்போ இதுக்குரிய விட வந்து என்னென்னு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அப்போ இதுக்குரிய விட வந்து மூன்றாவது விட 2.1 தான் இதுக்குரிய சரியான விடை. 2.1 தான் சரியான விடை. முதல்ல ஷார்ட்கட்டில் ஒவ்வொன்றையும் எழுதுகிறோம், அவ்வளத்தையும் கூட்டி விடுறோம். அவ்வளோதான் இதுக்குரிய விளக்கம். இதை பயன்படுத்தி ஐந்தாவது வினாக்குரிய விடையை நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் செய்த வினாக்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த கேள்விக்கு ஐந்தாவது கேள்விக்குரிய விட என்ன வருமன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் விடதாரன் அந்த விடையில எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி தான் விட தர போகிறேன். 0.1 இல்லை 1.1 2.1 3.1ன்ற விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுக்குரிய வர்க்கமூலம் தெரியும். 1 வர்க்கமூலம் 1, தசத்து அதுக்கு திரும்ப குத்தணும். 64 வர்க்கமூலம் 8 தெரியும், தசத்து அதுக்கு திரும்ப குத்தணும். 144 வர்க்கமூலம் 12 தெரியும், அதுக்கு திரும்ப தசம் குத்திட்டு கூட்டி விட்டா சரி. கூட்டிட்டு எந்த விட பொருத்தமாக இருக்குன்றது தெரிஞ்சால் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இலகுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்தி நாங்கள் நிறைய கேள்விகள் செய்யலாம். தொடர்ச்சியாக வேறு வேறு கேள்விகள் செய்யலாம். இதே மாதிரி கழித்தல் சம்மந்தமாக இருக்குது, அதை நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. வேணுமெண்டா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதை பார்க்க போகிறது இல்லை. நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற காணொலி வந்து கொஞ்சம் வித்தியாசமான காணொலி. இதே வர்க்க மூலத்துக்குள்ள இன்னொரு வர்க்க மூலம் இருந்தால் அதை எப்படி செய்யறது என்று பார்க்க போகிறோம். உதாரணமாக பார்த்தோம்னா இப்போ வர்க்க மூலத்துக்குள்ள ஒரு இலக்கம் போட்டு இன்னொரு வர்க்க மூலம் போட்டிருந்தா இப்போ 0.01 போட்டு கூட்டல் இன்னொரு வர்க்க மூலத்துக்கு 0.0064 இப்படி இருந்தா அதை நாங்கள் எப்படி இலகுவா செய்யறது? 5 செகண்ட்ல 10 செகண்ட்ல இதை இலகுவா செய்யலாம். அதை எப்படி செய்யறேன்னு பார்க்க போறோம். வர்க்க மூலத்துக்குள்ள கூட்டல் இன்னொரு வர்க்க மூலம் இருக்குது, இதை எப்படி இலகுவா செய்யறேன்னு நாங்கள் அடுத்த காணொலியில பார்க்க போறோம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த காணொலி பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மறக்காம ஐந்தாவது வினாக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் அடுத்தடுத்த வினாக்களோடு சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமோ அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஐந்தாவது காணொலி வினாக்குரிய விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் அடுத்த காணொலி பார்க்க போறது சொல்லிட்டோம். வர்க்க மூலத்துக்குள்ள இலக்கம் போட்டு கூட்டல் இன்னொரு வர்க்க மூலம் இருந்தால் அதை எப்படி செய்யறேன்னு விளக்கமாக பார்க்க போறோம். வேற 5 செகண்ட்ல 10 செகண்ட்ல அதையும் செய்துட்டு போயிடலாம். அதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். நன்றி.